பலிபீடத்தில் அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்கும், பயப்படாதே. லேவியராகமம் ஆறு பன்னிரண்டு. பலிபீடத்தின் மேலிருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆசாரியன் காலைதோறும் அதன்மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு அதின்மேல் சர்வாங்க தகன பலியை வரிசையாக வைத்து அதின்மேல் சமாதான பலிகளின் கொழுப்பை போட்டு தகனிக்க கடவன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பலிபீடம் என்பது ஒரு பலியிடும் ஸ்தலமாகவே கருதப்பட்டது. அதை வெறும் சடங்காச்சாரமாகவே ஜனங்கள் பயன்படுத்தினார்கள். தேவன் அதை எதற்காக உருவாக்கினார் என்பதையே ஜனங்கள் மறந்து போனார்கள். அது தங்களுடைய பாவ நிவாரணத்திற்காக தேவனால் ஸ்தாபிக்கப்பட்டது என்பதையே மறந்து போனார்கள். பலிபீடத்திற்கு முன்பாக தங்கள் பாவங்களை ஒப்பு கொடுத்து மனம் திரும்ப வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் போனது. பலிபீடத்தை தங்கள் சுயநலத்திற்காகவும் பெருமைக்காகவும் பிற்காலத்தில் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். பணக்காரன் அதிகமாக பலியிடுகிறவனாகவும் ஏழைக்கும் பலிபீடத்திற்கும் சம்பந்தம் இல்லாதது போலவும் மாறிப்போனது. இன்றும் இஸ்ரவேலர் தங்கள் பெருமைக்காக பலியிடுவதற்காக பல கோடி ரூபாய் செலவழித்து வேறு நிறமே கலக்காத ஐந்து சிவப்பு நிற இளம் பசுக்களை உலகம் முழுவதிலும் இருந்து வாங்கி பலியிட முயற்சித்து வருவதை பார்க்கிறோம். நாம் எதையுமே ஆவிக்குரிய அர்த்தமாக பார்க்காமல் உலகம் பார்ப்பது போலவே பார்த்தால் கடைசியில் இப்படித்தான் எந்த ஆவிக்குரிய ஆசிர்வாதமும் இல்லாமல் பெருமையில் முடிவடையும். இப்படித்தான் ஆசிர்வாதமாக இருக்க வேண்டிய பலிபீடம் சாபமாக மாறியது. இதையெல்லாம் தேவனே இறங்கி வந்து மாற்ற வேண்டியதிருந்தது. பலிபீடம் என்பது பாவ நிவாரணத்திற்கானது என்பதை தெளிவுபடுத்த வேண்டியதிருந்தது. தேவன் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்ததால் தான் இது சாத்தியமாகும். இயேசு தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து பாவ நிவாரண பலியானார். இப்போதுதான் ஜனங்களுக்கு பலிபீடம் எதற்கானது என்ற தெளிவே வந்தது. பலிபீடம் என்பது நமது ஆவிக்குரிய வாழ்க்கைக்குரிய பாவ நிவாரண ஸ்தலம் என்பதை நாம் புரிந்து கொண்டால் அதன் மீது வைக்கப்பட்டிருக்கும் நமது அக்கினி ஒருபோதும் அணைந்து போகாமல் எரிந்து கொண்டே இருக்கும். நாம் பாவத்தில் விழுவதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கவே மாட்டோம். எந்த பாவம் எழுந்தாலும் நமக்குள் எரிந்து கொண்டிருக்கும் அக்கினி அதை சுட்டெரித்துவிடும். இதற்கு காரணகர்த்தாவாக இருக்கிறவர் நமது கர்த்தராகிய இயேசுதான். அதனால் அவரே நமக்கு பலியாகவும் பலிபீடமாகவும் இருக்கிறார்.
உங்களுக்குள் இருக்கும் அக்கினி அவியாமல் இருக்கிறதா அல்லது அவிந்து போய் காணப்படுகிறதா? யோசித்து பாருங்கள். அவிந்து போய் காணப்பட்டால் மெய்யான பலியாகிய இயேசுவை கொண்டு உங்கள் பலிபீடத்தை கட்டுங்கள். அப்போது உங்கள் அக்கினி அவியாமல் இருக்கும். பயப்படாதிருங்கள். ஆமென்.